அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 72ஆம் நாள். இன்றைக்கி ஓவியம் ஒன்றும் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நேற்று கூட கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. பார்ப்போம் ஓவியம் என்னைக்கு நல்லா வருதுன்னு. வெயில் தான் அதிகமாக கூடிக்கிட்டே போகுது ஃப்ரெண்ட்ஸ். மணி 6:48 ஆகுது. இப்பயே வேர்க்குது ஃப்ரெண்ட்ஸ், உக்கிரமாக இருக்குது. கத்திரி வெயில் நடந்துகிட்டு இருக்கனால. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கே 6:45 மணிக்கு எங்கே இருந்த சூரியன் போய்கிட்டே இருக்குது. இருந்தது. வெறுமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம். Thank you. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.